ஒத்துக்காரு அவளுக்கு வீடு தாரு ஒரு பணம் தாரு வேலை வாங்கித்தாரேன்னு எதா இருந்தாலும் என்ன கிட்ட சொல்லிருவாங்க என்ன அது மாதிரி நான் நைட் பதினோரு மணி மணி எழுதி சார் காலையில போன பிள்ளைய பன்னெண்டு பண்ணாடி வந்தாங்க சார் என்னப்பா என்ன வந்தாரு என்னப்பா என்னப்பா நினைக்கிறேன் சார் இந்த மாதிரி ஒத்துக்க சொன்னாலும் ஆரம்பி லட்சம் படம் தாரு வேறுதாரு வேலை வாங்கிட்டு

வந்து வீட்டில் வந்து வண்டியை வச்சுட்டு சசியவங்களை நடந்து போய் திருச்சியில் விசாரிக்கிற இடத்துக்கு போய் மூணு மணிக்கு போய் சேர்ந்தா சார் சேர்ந்தா போய் செல்ல பிடிக்கிட்டா சார் எம்எல்ஏ பணம் முப்பத்தஞ்சாயிரம் பணம் கட்டி சீட்டுக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாமல் செல்ல பிடிக்கிட்டா சார் மேலே ஏறி பார்க்க சொன்ன மேலே ஏறி பார்த்துட்டு அது எப்படி ஆளுங்களுக்கு காட்டுறதுங்கிறதுக்காக கீழே இறங்கி தவறு கொட்டாச்சு எடுத்துக்கிட்டு போய் எடுத்து அது ஆளுகளுக்கு காட்டுறதுக்காக